பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் அலட்சியத்தால் உயர்கல்வியில் சேர முடியாமல் தவிக்கும் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்களுக்கு தற்காலிக பட்ட சான்று வழங்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். காவிரி குண்டாறு இணைப்பு திட்ட பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அம்மா கிளினிக்கிற்கும் முதல்வர் மருந்தகத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசுகின்றனர் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மேலும் குரங்கு அம்மை நோய் பாதிப்பு உலகம் முழுவதும் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்தியாவில் பாதிப்பு இல்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்திலும் யாருக்கும் பாதிப்பு இல்லை. தமிழகத்தில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களில் வெளிநாடுகளில் இருந்து வருவோருக்கு அவர்களின் ஆடைகள் தவிர்த்து உடல் பாகம் தெரியும் பகுதிகளில் அம்மை பாதிப்பு உள்ளதா என ஆய்வு செய்யப்படுகிறது. பாதிப்பு இருந்தால் மருத்துவமனையில் சேர்க்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் அம்மா கிளினிக் இருந்தது, அம்மா மருந்தகம் இல்லை. அம்மா உணவகம், உப்புக்கடை, உரக்கடை வைத்திருந்தனர். மத்திய அரசு சார்பில் மக்கள் மருந்தகம் தமிழகத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ளது. அம்மா கிளினிக் மத்திய அரசின் நிதி ஆதாரத்தோடு ஓராண்டுக்கு அரசு அனுமதி பெற்று அவசர கோலத்தில் திறக்கப்பட்டது. ஓராண்டு முடிந்ததும் அதன் பயன்பாடு முடிவுக்கு வந்துவிட்டது. அம்மா கிளினிக்கிற்கும் முதல்வர் மருந்தகத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார். கிருஷ்ணகிரியில் என்சிசி முகாமிற்கு சென்ற பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் பள்ளி முதல்வர், தாளாளர் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையில் மேலும் பதிமூன்று மாணவிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக தகவல் வெளியாகியுள்ளதால் தலைமறைவாக உள்ள சிவராமன் உட்பட இரண்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். எண்ணூர் கடற்கரை சாலையில் உள்ள கோரமண்டல் தனியார் உர தொழிற்சாலை செயல்பட்டு வந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த தொழிற்சாலையில் இருந்து அமோனியா வாயு கசிந்ததால் அருகில் இருந்த கிராம மக்களுக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இதையடுத்து அந்த ஆலையை மூட அரசு உத்தரவிட்டது. இந்நிலையில் எண்ணூரில் அமோனியா வாயு கசிவு காரணமாக மூடப்பட்ட கோரமண்டல் தனியார் உர தொழிற்சாலையை மீண்டும் திறப்பதற்கு அதை சுற்றியுள்ள மீனவ கிராமங்கள் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் எண்பதாவது பிறந்த நாளை ஒட்டி அனைத்து மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிகளுக்கும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதில் ராஜீவ்காந்தியின் எண்பதாவது பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபதாம் தேதி அனைத்து மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினரும் அவரது உருவப்படத்தை வாகனங்களில் அலங்கரித்து முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து சென்று அவரது ஆட்சியில் நிகழ்த்தப்பட்ட சாதனைகளின் துண்டு பிரசுரத்தை விநியோகிக்க வேண்டும். இந்த நிகழ்வை மாவட்ட, வட்டார, நகர, பேரூர், கிராமம் என அனைத்து நிலைகளிலும் நடத்தி மறக்க முடியாத மாபெரும் தலைவர் ராஜீவ்காந்தியின் நினைவை போற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை ஆர்கே நகரில் இ சிகரெட் விற்பனை செய்த முகமது ஜஃபருல்லா மற்றும் அவரது கூட்டாளியான அபுதாகிர் ஆகியோரை போலீசார் கைப்பற்றி அவர்களிடமிருந்து நானூற்று எழுபத்து ஆறு இ சிகரெட்டுகளை பறிமுதல் செய்துள்ளனர். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற அதிகாரியை நியமித்தது ஏன் என்று தமிழக அரசுக்கு பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். போக்குவரத்து கழக பிரச்சினைகளை மக்களிடம் எடுத்துச் செல்லும் வகையில் ஐந்து லட்சம் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட உள்ளதாக அண்ணா தொழிற்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டில் உள்ள திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்தி எத்தனால் உற்பத்தி பிரிவு அமைக்க வேண்டும் என்று கரும்பு விவசாயிகள் எதிர்நோக்கியுள்ளனர். கருணாநிதி நினைவு நாணயம் வெளியிட ஒப்புதல் அளித்த மத்திய அரசுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் முதலமைச்சர் மு க stalin நன்றி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி சிவராமன் கைது செய்யப்பட்டுள்ளார். ராக்கெட் ஏவுவதற்கு சிறப்பான இடம் குலசேகரப்பட்டினம் என்று விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். கவுன்சிலர்கள் தவறு செய்தால் புகார் தெரிவிக்கலாம் என்று சென்னை வியாசர்பாடியில் நடந்த நிகழ்ச்சியில் Perambur M L A R T Sekar பேசியுள்ளார். பராமரிப்பு பணிகள் நிறைவு பெற்றதால் கடற்கரை தாம்பரம் இடையே ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி மாநில செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியில் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் வரி மோசடி செய்த புகாரின் பேரில் பில் கலெக்டர்கள் ஐந்து பேரை கமிஷனர் தினேஷ்குமார் சஸ்பெண்ட் செய்துள்ளார்.
புனேவில் இருந்து டெல்லி செல்லும் விமானத்தில் ஏறிய பெண் பயணி ஒருவர் சிஐஎஸ்எஃப் காவலர்கள் மற்றும் இரண்டு சக பயணிகளை சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அமைச்சகங்களில் காலியாக உள்ள உயர் பதவிகளில் ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு பதில் தனியார் துறைகளைச் சேர்ந்த வல்லுநர்களை நேரடி நியமனம் செய்யும் மத்திய அரசின் முடிவுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார்.